வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் 10வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. வாக்களிக்கும் போது புல்லடியை மாத்திரமே பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல். WM Mendis நிறுவனத்திற்கு மதுவரி திணைக்களம் எச்சரிக்கை. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாட்டில் மழையுடனான வானிலை தொடரும் என அறிவிப்பு. தனக்கு தெரியாது தனது பெயர் வேட்பாளர் பட்டியலில் உள்வாங்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் முறைப்பாடு. இலங்கை சிறார்களிடையே வாய், கை, பாத வைரஸ் நோய்கள் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை. டிக்டாக் மூலம் காதல் வயப்பட்ட மாணவியை அச்சுறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞர் தொடர்பில் தகவல். பெண்களின் திருமண வயதை 9ஆக குறைக்கும் சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு. நாளை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்து செல்லும் செயற்பாடுகள் ஆரம்பமாகியுள்ளன. இன்று காலை 9 மணி முதல் மாவட்ட செயலகங்களில் இருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. விசேட போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வாக்குப்பெட்டிகள் பிரதான வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் 8888 வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் வாக்களிக்க தகுதியான வாக்காளர்களின் எண்ணிக்கை 71,40,354 ஆகும். நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்காளர் அட்டை கிடைக்காது வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணத்தை எடுத்துச் செல்லுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், அரசு சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, வயோதிப அடையாள அட்டை, மத தலைவர்களுக்கான அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை, தகவலை உறுதிப்படுத்தும் கடிதம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை, ஏனைய நபர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை என்பவற்றை வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது எடுத்துச் செல்லுமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. நாளை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போது புல்லடியை மாத்திரம் பயன்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது 1, 2, 3 என இலக்கங்கள் அல்லது புல்லடி பயன்படுத்தப்பட்டன. இதனால் பலர் குழப்பத்திற்குள்ளாகியிருந்தனர். எனினும் நாளை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் வாக்களிக்கும் போது விருப்பு வாக்குகளை வழங்கும் போதும் புல்லடியை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும். எனவே உரிய முறையினை பின்பற்றி அளிக்கும் வாக்கினை செல்லுபடியாகும் வாக்காக வாக்காளர்கள் மாற்ற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அறிவித்துள்ளார்.
எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு முன்னதாக நிலுவையில் உள்ள வரித்தொகையினை WM Mendis நிறுவனம் செலுத்த தவறினால் அதன் மதுபான உற்பத்தி உரிமத்தினை இழக்க நேரிடும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான ஆலோசனை குறித்த நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அத்திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். திரைசேரியின் அறிவுறுத்தலுக்கு அமைய இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி WM Mendis நிறுவனம் திரைசேரிக்கு 5.5 பில்லியன் ரூபாவினை செலுத்த வேண்டியுள்ளது. குறித்த நிலுவைத் தொகையை இந்த மாத இறுதிக்குள் செலுத்த தவறும் நிலையில் மதுபான உற்பத்தி உரிமம் இடைநிறுத்தப்படுவதுடன் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்காக தமது சொந்த இடங்களுக்கு செல்லும் பொதுமக்களுக்காக இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பயணிகளின் வசதி கருதி தேவையான போக்குவரத்து சேவைகள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை, தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் தொடருந்து திணைக்களம் என்பன அறிவித்துள்ளன. இதற்கமைய பயணிகளின் வசதி கருதி இன்று 80 பேருந்துகள் மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தன அறிவித்துள்ளார். அதேபோன்று தேர்தல் நடவடிக்கைகளுக்காக சுமார் 1000 பேருந்துகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இவை தவிர போலீசாரின் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக 200 பேருந்துகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரமல் ஸ்ரீவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பயணிகளின் வசதிகளுக்காக தனியார் துறை பேருந்துகளை வழங்க தயாராக உள்ளதாகவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தனா அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தனியார் பேருந்துகள் இன்றும் நாளையும் வழமை போன்று இயங்கும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன அறிவித்துள்ளார். இதேவேளை நாளாந்தம் பயணிக்கும் தொடருந்துகளை விடவும் தேர்தல் காலத்தை கருத்தில் கொண்டு மேலதிகமாக தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ Indipulaka அறிவித்துள்ளார். காங்கேசன் துறை வரையிலும் திருகோணமலை வரையிலும் பயணிக்கும் தொடருந்துகளில் மேலதிக தொடருந்து பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. இவை தவிர இன்று மாலை கண்டி வரையில் பயணிப்பதற்கு தொடருந்து ஒன்று சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 16 மற்றும் 17ஆம் திகதிகளில் காங்கேசன் துறை வரை விசேட கடுகதி தொடருந்துகளையும் சேவையில் ஈடுபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ Indipulake அறிவித்துள்ளார். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு வலயம் உருவாகியுள்ளதுடன் இதன் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் சில தினங்களுக்கு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழுவொன்று தனக்கு தெரியாது தனது பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதாக பெண்ணொருவர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளார். யாழ்ப்பாண உதவி தேர்தல் ஆணையாளரிடம் இந்த முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. சுயேட்சை குழுவொன்று தனது அனுமதியின்றி வேட்பாளர் பட்டியலில் தனது பெயரை குறிப்பிட்டுள்ளதாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை தனது மாணவி ஒருவர் தனக்கு தொலைபேசி அழைப்பினை எடுத்து தேர்தலில் போட்டியிடுகின்றீர்களா என வினவிய போதே தனது பெயர் வேட்பாளர் பட்டியலில் வந்திருந்தமை தனக்கு தெரிய வந்ததாகவும் அப்பெண் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் இதனை உறுதிப்படுத்திக் கொண்ட குறித்த பெண் இவ்விடயம் தனக்கு தெரியாது எனவும் தனது அனுமதியின்றி தனது பெயரை வேட்பாளர் பட்டியலில் சுயேட்சைக்குழு தலைவர் உள்ளடக்கி உள்ளார் எனவும் முறைப்பாட்டினை முன்வைத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரிடம் எழுத்து மூலம் முறையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உரிமையாளர்களற்ற 18 வாகனங்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். குறித்த வாகனங்கள் தொடர்பில் பொதுமக்கள் வழங்கிய தகவல்களுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் எதிர்வரும் நாட்களில் தேவைக்கேற்ப ஏனைய அனைத்து திணைக்களங்களினதும் ஆதரவினை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சட்டத்தரணி நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை தவணை பரீட்சை வினாத்தாள் ஒன்றில் அரசியல் ரீதியிலான வினாக்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் அமைச்சர்கள் மட்டத்தில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு ஏற்கனவே தேவையான அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளர் திலக்கா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட CWW Kannangara மத்திய மகா வித்தியாலயத்தின் இரண்டாம் தவணை பரீட்சையில் உயர்தர பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் சாதாரண பொது பரீட்சையில் அரசியல் கட்சி தொடர்பான 5 வினாக்கள் உள்வாங்கப்பட்டிருந்தமை தொடர்பிலேயே விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இந்த வினாத்தாள் குறித்த பாடசாலையினாலேயே தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சுக்களுக்கோ அல்லது வேறு எந்த நிறுவனங்களுக்கோ இதில் தொடர்பில்லை எனவும் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அமைச்சு மட்டத்தில் முறையான விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் திலக்கா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மை காலமாக பாடசாலை மாணவர்களிடையே வாய், கை, பாத வைரஸ் நோய்கள் போன்ற பல்வேறு நோய்கள் அதிகரித்து வருவதாக குழந்தைகள் நல மருத்துவர் தீபால் பெரேரா அறிவித்துள்ளார். குறிப்பாக நவம்பர், டிசம்பர் ஆகிய குளிர் பருவத்தில் இத்தொற்று அதிகமாக பரவும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குழந்தைகளின் கைகள், கால்கள் அல்லது வாயில் சிறிய சிவப்பு அல்லது வெள்ளை கொப்புளங்கள் அல்லது கைகளில் பழுப்பு நிற செதில்களுடன் கூடிய சிவப்பு நிற சொறி போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் அது தொடர்பில் கூடிய அவதானம் செலுத்துமாறும் பெற்றோர் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த நோய் பரவாமல் இருக்க 4 அல்லது 5 நாட்களுக்கு குழந்தைகளை வீட்டில் வைத்து பாதுகாக்குமாறும் பெற்றோர் வலியுறுத்தப்பட்டுள்ளனர். சில சந்தர்ப்பங்களில் காய்ச்சல் மற்றும் டெங்குக்கான சோதனைகள் எதிர்மறையான முடிவுகளையும் தரக்கூடும் என்பதையும் சுகாதார அதிகாரிகள் அவதானித்துள்ளனர். எனவே இவை வைரஸ் தொற்று என்பதனால் டெங்கு போன்றவை இதனுடன் தொடர்புடையதா என்பது தெளிவாகவில்லை. அத்துடன் கொரோனா தொற்று குறித்தும் கருத்தில் கொள்ள வேண்டும் என வைத்தியர் தீபால் பெரேரா அறிவுறுத்தியுள்ளார்.
இதற்கிடையே டெங்கு மற்றும் இன்ஃபுளுவென்சா வைரசுடன் தொடர்புடைய பிற நோய்கள் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 11 முதல் நவம்பர் 11ஆம் தேதி வரையிலான காலகட்டத்திற்குள் சமூக ஊடகங்கள் வழியிலான தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பில் 490 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறித்த பதிவுகள் பற்றிய தகவல்கள் அறிவிக்கப்பட்டவுடன் உரிய சமூக ஊடக நிறுவனங்கள் அவ்வாறான 184 முறைப்பாடுகளின் இணைப்புகள் மற்றும் உள்ளடக்கங்களை நீக்கியதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இருப்பினும் 87 முறைப்பாடுகள் தொடர்பான இணைப்புகள் அல்லது உள்ளடக்கத்தை அகற்ற சமூக ஊடக நிறுவனங்கள் மறுப்பு தெரிவித்துள்ளன. 219 முறைப்பாடுகள் தொடர்பான உள்ளடக்கத்தை சமூக ஊடக நிறுவனங்கள் இன்னமும் மதிப்பாய்வு செய்யவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வெறுப்பு பேச்சு, இனம் மற்றும் மதத்திற்கு எதிரான அவதூறு அறிக்கைகள், தேர்தல் பிரசாரத்திற்கு குழந்தைகளை பயன்படுத்துதல் மற்றும் தவறான அல்லது போலியான தகவல் பரிமாற்றம் தொடர்பான பதிவுகள் மீது முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. டிக்டாக் இணையதளம் ஊடாக அறிந்து கொண்ட அனுராதபுரம் அலையாபத்து பிரதேசத்தைச் சேர்ந்த 14 வயதுடைய பாடசாலை மாணவியை இரத்தினபுரி பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த மாணவி பாடசாலைக்கு செல்லாது இளைஞன் ஒருவருடன் சென்றுவிட்டு மறுநாள் பாடசாலைக்கு வந்ததாக அதிபர் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் டிக்டாக் இணையதளம் ஊடாக அறிந்து கொள்ளப்பட்ட இளைஞனுடன் மாணவி காதல் உறவில் ஈடுபட்டு வந்ததாகவும் அவருடைய நிர்வாண படங்களையும் இளைஞனுக்கு அனுப்பியுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ந்து குறித்த புகைப்படங்களை முகப்புத்தகத்திற்கு வெளியிடுவதாக அச்சுறுத்திய குறித்த இளைஞன் அம்மாணவியை குருநாகல் பகுதிக்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளமை போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தெஹிவளை கவுடானை பகுதியில் அத்திடிய கால்வாய் ஊடாக செல்லும் நீரில் பெயிண்ட் கலந்த நீரை விடுவித்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கால்வாயில் ரசாயனம் கலக்கப்பட்டமையினால் கால்வாய் முழுவதும் சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. இது தொடர்பில் பிரதேசவாசிகள் போலீஸ் சுற்றாடல் பிரிவு மற்றும் பொது சுகாதார பரிசோதகர் ஆகியோருக்கு அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு சொந்தமான தொழிற்சாலையில் இருந்து சிவப்பு நிற பெயிண்ட் பீப்பாயை அகற்றுமாறு சில தரப்பினர் பணிப்புரை வழங்கியுள்ளனர். இதற்கமைய குறித்த பீப்பாய்களை தனது வீட்டிற்கு எடுத்துச் சென்றிருந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையில் அவை பொங்கியுள்ளது. தொடர்ந்தும் குறித்த பெயிண்ட்களை கால்வாயில் விடுவித்துள்ளதாக அந்நபர் அறிவித்துள்ளார். இதன் காரணமாக கால்வாயில் சுமார் 3 நாட்களாக தண்ணீர் சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. பிரதேசவாசிகள் வழங்கிய முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது 25,000 ரூபாய் அபராதம் விதித்த நீதவான் அவரை கடுமையாக எச்சரித்து விடுவித்துள்ளார். ஈராக் நாட்டில் பெண்களின் திருமண வயதை 9ஆக குறைக்கும் சர்ச்சைக்குரிய சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் ஆண் சிறார்களுக்கு 15 வயதிலும் பெண் குழந்தைகளுக்கு 9 வயதை எட்டியதும் திருமணம் செய்து வைக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பெண்களின் சுதந்திரத்தை மதத்தின் பெயரில் முற்றாக படுகொலை செய்வதாக குறித்த மசோதாவிற்கு எதிராக சர்வதேச அளவில் கண்டனங்கள் எழுப்பப்பட்டுள்ளன.
எவ்வாறாயினும் குறித்த மசோதாவின் பிரகாரம் பெண்களின் திருமண வயதை 9ஆக குறைக்கும் சட்ட திருத்தம் விரைவில் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜியா முஸ்லிம்கள் ஆதிக்கம் செலுத்தும் கட்சிகள் சார்பில் நாடாளுமன்றத்தில் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டுவர அதிக அழுத்தம் தரப்படுகின்றது. கால மாற்றத்தில் அண்மை காலமாக மதம் மற்றும் அதன் தத்துவங்கள் வாயிலான மக்கள் மீது செலுத்தும் ஆதிக்கம் அதிகமாகி வரும் நிலையில் மீண்டும் அதை வலுப்படுத்தும் நோக்குடன் ஜியா பிரிவு முஸ்லிம் ஆதிக்க கட்சிகள் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதில் தீவிரம் காட்டுகின்றன. தற்போது வரை ஈராக்கில் பெண்களின் திருமணத்திற்கான சட்டப்பூர்வ வயது 18ஆக உள்ளது. 1959இல் கொண்டுவரப்பட்ட அந்நாட்டின் சட்டப்பிரிவு 188 மதம் கடந்து இந்த உரிமையை அந்நாட்டு மக்களுக்கு வழங்கியது. எனினும் இந்த பிரிவு திருத்தப்பட்டு சட்ட திருத்தம் கொண்டுவரப்படுமானால் பெற்றோர் மற்றும் நீதித்துறை சம்மதத்தில் 9 வயதில் பெண்களை திருமணம் செய்து கொடுக்க முடியும். சட்டப்பூர்வ வயது 18ஆக இருந்தாலும் ஏற்கனவே ஈராக்கில் 28% பெண்களுக்கு அந்த வயதை எட்டும் முன்பே திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த சட்ட திருத்தம் காரணமாக பெண்கள் இள வயதில் கர்ப்பம் தரித்தல் மற்றும் அவர்களது கற்றல் செயற்பாடுகளுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதனை சுட்டிக்காட்டியுள்ள மனித உரிமை குழுவினர் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த மசோதாவிற்கு எதிராக ஈராக் பெண்களும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.